யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃப்பில் வர பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்து என் சேனலில் கம்பல்சரி நிறைய டிப்ஸ் போட்டிருக்கிறதுனால அதுலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் ஒரு சகோதரியாகவோ ஒரு அம்மாவாகவோ எப் ஏதாவது ஒன்றா நீங்கள் என்ன நினச்சிக்கோங்க. என்னுடைய டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து யூஸ் ஆகும். நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டில் வந்து பெரியவங்க இல்லையே நம்மளை கைட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு அத்தை இருந்தாலோ ஒரு அம்மா இருந்தாலோ ஒரு சொந்த பந்தம் உங்களை விட பெரியவங்க வயசில் மூத்தவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக இந்த டிப்ஸு வந்து டெஃபினட்டாக யூஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் இந்த சேனலில் வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸுன்னு வந்து நான் சொல்ல போகிறேன். எல்லாருக்கும் தலையான பிரச்சனை வந்து பணப்பிரச்சனை. இந்த பணப்பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு வந்து நிறையா இருக்குது. சின்ன சின்ன டிப்ஸு மூலமாக நீங்கள் இந்த தீர்வை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னாக்கா உங்களுக்கு டெஃபினட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அள்ள அள்ள பணம் வேணுங்க. அப்படியே கிணத்துல நீர் சுரக்கிற மாதிரி பணம் வேணும். என்ன பண்ணுறது? நான் வந்து எல்லாம் கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கேன், பிஸ்னஸ் பண்ணுறேன், எல்லாம் பண்ணுறேன். ஆனால் பணம் மட்டும் கையில் நிற்கவே மாட்டேங்கிறது எனக்கு செலவழிஞ்சுட்டே இருக்குது. எனக்கு குறையாமல் பணம் வந்துகிட்டே இருக்கணும். எனக்கு வந்து அந்த அந்த பணத்தோட டென்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது எனக்கு இருக்கவே கூடாது அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். அதுக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இது ரொம்ப எளிமையான டிப்ஸு. இதையும் வந்து எல்லா மதத்தினவரும் ஃபாலோ பண்ணலாம். அதாவது வந்து சந்தனம் பன்னீர் ரெண்டையும் வந்து குழச்சிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் இந்த நான் இப்போ சொல்கிறத வந்து நீங்கள் எந்தெந்த ரூமில் எழுதி வைக்கிறீங்களோ, இப்போ பசங்க படிக்கிற ரூமில் அட்சயம் அப்படின்னு எழுதணும். அட்சயம்னு சொல்லி அங்கே இருக்கிற செவுத்துலேயோ இல்லை ஒரு சின்ன பேப்பரில் வந்து இந்த சந்தனமும் பன்னீரும் குழ குழைச்ச அந்த இதை வச்சு அட்சயம் அப்படின்னு எழுதி அந்த ரூமில் வச்சுருங்க. அதே மாதிரி பணப்பெட்டி லாக்கர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எழுதுங்க. ஒருவேளை வந்து அந்த லாக்கரில் எழுத முடியலன்னா ஒரு பேப்பரில், அதாவது மோதிர விரலால் எழுதணும். இந்த விரலால் அந்த சந்தனம் பன்னீர் குழைச்சிங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து அட்சயம்னு எழுதி நான் கீழே கொடுக்குறேன். நான் என்ன எழுதணுங்கிறத வந்து நான் இங்கே ஸ்க்ராலிங் லிங்க் கொடுப்பேன். அதை எழுதி நீங்கள் வந்து பணப்பெட்டியில் வைக்கலாம், அதை வந்து கிச்சனில் வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு ரூம்லேயும் கூட நீங்கள் எழுதி இந்த சந்தனம் பன்னீரில் எழுதி வைங்க. மாதத்தில் ஒரு தடவை அதை மாற்றுங்க, ஏன்னா அந்த ஸ்மெல்லு போயிடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் எந்தெந்த ரூமில் எழுதி வைக்கிறீங்களோ அந்தந்த ரூமில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் ஆகிறத நீங்கள் கண் கூட அந்த வைப்ரேஷனை பார்க்கலாம். உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். வீட்டுக்குள்ளே வரும்பொழுதே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒத்தொத்தர் மனநிலைமையில் வந்து நல்ல மாற்றங்கள் தெரியும். அதாவது எல்லாருக்குமே இப்போ பசங்க வந்து படிக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டிருப்பாங்க, விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. பசங்க வந்து சீரியஸாக படிப்பாங்க. அந்த சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து சமையல் ரூமில் பார்த்தீங்கன்னா அட்சய பாத்திரம் மாதிரி நமக்கு வந்து அந்த பஞ்சமே இருக்காது தனதானியத்துக்கு. நகைப்பெட்டியில் வைங்க, நகைக்கு பஞ்சமே இருக்காது. நம்ம நகை வெளியிலேயே போகாது, நம்மக்கிட்டேயே தங்கிடும். அதுக்கப்புறமா பணத்தோட சேர்த்து வைக்கிறீங்களா, பணம் வந்து பெருகிட்டே இருக்கும், ஆழும்பழமாக செலவழியாது, நல்லா வந்து பண விருத்தி இருக்கும். அதே மாதிரி வந்து கல்லாப்பெட்டியில் வைங்க. வியாபாரம் செய்கிறீங்கன்னா உங்கள் கல்லாப்பெட்டியில் வைங்க, தினமும் வந்து அங்கே பணம் புரண்டுட்டு இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது வந்து எல்லாருமே பண்ணலாம். கிறிஸ்டியன்ஸாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், யார் கடவுளையே நம்பாதவங்க கூட இதை பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரியான பொருட்கள் வந்து நம்மளை வந்து பிரபஞ்ச சக்தியோடு இணைக்கிற கெப்பாசிட்டி உண்டு இந்த மாதிரியான பொருட்களுக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது நம்மளை பிரபஞ்ச சக்தியோடு இணைச்சு நமக்கு வேண்டியவற்றை வந்து சாதிச்சு கொடுக்கும். இது பண்ணி பாருங்க. உங்களை வந் என்னை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஒரு அம்மாவாக சகோதரியாக நினச்சிக்கோங்க. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், வேலை செய்யாமல் சும்மா உட்காந்தாலாம் பணம் வராது. நல்லா உழைக்கிறீங்க, உங்கள் கையில் பணம் தங்க மாட்டேங்கிறது அதிர்ஷ்டம் இல்லை, ரொம்ப நேர்மையாகவும் இருக்கீங்க அப்படின்னாக்கா டெஃபினட்டாக என்னோடய டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். பிரபஞ்ச சக்தியோடு உங்களை கனெக்ட் பண்ணி உங்களுடைய இதெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணி உங்களுக்கு நல்ல வழியை காமிக்கும். ஓகேங்களா? நன்றி.